நான் உங்கள் Tsr பேசுகிறேன். பட் cinema வில் இன்றைக்கி வைரல் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னென்னா, Tsr தர்மராஜன். தர்மராஜன் வந்து எங்கள் மாமனார் பேர். டிஎஸ்ஆருங்கிறது அது ஒரு கம்பெனியில் கொடுக்கும்போது அந்த நியூஸ் பேப்பரில் மாமனார் பேப்பர் வந்துருச்சு. பட் அது உலகமெல்லாம் பரவிடுச்சு Tsr தர்மராஜன் அப்படின்னு. ரொம்ப ஹாப்பி. மாமனாருக்கு இதை விட வேறு என்ன செய்ய முடியும்? பட் நான் வந்து உண்மையிலேயே குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ், மல்டிபிள் குரோர்ஸில் தான் வியாபாரம் பண்ணேன். 1 கோடி ரூபா பண்ணால் ஒரு 2 lakhs royalty கிடைக்கும். 100 கோடி ரூபா பண்ணால் தான் 2 கோடி ரூபா கிடைக்கும். பட் எனக்கு வந்து 100 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என் டீம் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. Ground team, specially Tiruppur team. But marketing டீமில் வந்து எனக்கு சரியான இது அமையலை. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் என்னுடைய ஒரு ஜென்யூன் பர்சன் நினச்சிட்டு மிஸ்டர் சுந்தர்னு ஒருத்தரை வச்சுருந்தேன். அவர் மார்க்கெட்டிங்கில் உதவார்னா அவரு கொஞ்சம் இந்த சின்ன சின்ன சில்லி திங்ஸ் வரும்போது அவர் பிரிஞ்சுட்டார். அதுக்கு முன்னாடி மிஸ்டர் ஜெகதீஷ்னு ஒருத்தரை வச்சுருந்தேன். அவரும் இந்த சில்லி அமெரிக்கா கொண்டு போன அவரை அமெரிக்கா எனக்கு கிடைச்ச வாய்ப்பை, யூஎஸ் வாய்ப்பு, எப்போ 95ல் யூஎஸ் சிட்டிசன் ஆகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. டீமுக்காக தியாகம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கம்பெனியில் சேர்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த டீம் 15 நிமிஷம் நான் சொல்லிட்டுப்பா, அந்த டீமில் வந்து தியாகம் பண்ணுவேன், ரொம்ப தியாகம் பண்ணுவேன். ஏன்னா டீம் தான் எனக்கு முக்கியம். தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு எனக்கு தெரியும். பட் சொந்தத்துலலாம் டீம் அமையல ரொம்ப கஷ்டம் இந்த நான் செஞ்ச டெக்ஸ்டைல் பிஸ்னஸில். அதனால் ப்ரைவேட்டில் அந்த டீமில் வந்து ஒரு entertainment பண்ணி, சாரி, ஒரு ரிலேஷன்ஷிப் பண்ணி ஒருத்தரை லண்டனில் உட்கார வச்சேன். எங்கள் மாமா ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க அங்கே, தூரத்து ரிலேட்டிவ்ஸு. ஸோ எல்லாம் failures. London failure, America failure, Gulf மட்டும் கொஞ்சம் அவர் வந்து இன்றைக்கி 1000 crore company அது. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி 1000 crore கம்பெனினா இன்றைக்கி நல்லா ரொம்ப பெருசில். ஏன்னா ராயல்ட்டின்னா 1% 0.5% கொடுப்பாங்க. வேலைக்கு போகிறதுக்கு பதிலாக இது பண்ணுறது. அந்த ராயல்ட்டிக்காக ஆசைப்பட்டு சொகுசு. ஏன்னா அது அன்றைக்கி சூழ்நிலை எங்கள் கம்யூனிட்டி பீப்புளோ எங்கள் ரிலேட்டிவ்லோ நான் செய்கிற பிஸ்னஸ் டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கட்டும், பேங்கிங் எதாக இருந்தாலும் பெரிய தொழில்கள். அதனால் அவங்களால வர முடியல. ஸோ அவங்க வர முடியலங்கிறதுனால என்னாலையும் அவங்கள அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வேணும், அவேர்னஸ் வேணும். நான் ஒரு வழி இல்லாமல் போயிட்டேன். கஷ்டமான தொழில்கள். எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹெவி ரிஸ்க் எடுப்பாங்க, உழைப்புலையும் சரி, ரொம்ப ஸ்மால் ட்ரேடிங் பிஸ்னஸ் அண்டு இதெல்லாம். அப்போ வந்து நம்ம வந்து பிக் பிஸ்னஸ் வந்து தேடி போகும்போது இந்த மாதிரி நல்ல ஒரு ராஜ லைஃப் தான் சொன்னேன். ஏறினா flight, இறங்குனா car, 200 ருபீஸ்க்கு கூட 200 ருபீஸ் அதில் போட்டார். ஏறினா flight, இறங்குனா car, life star 5 star hotel food, ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் அப்படியே மில்லியனர் மாதிரி அப்படியே திருப்பூரை வளர்றது. அப்புறம் கொஞ்ச நாள் போனால் ஈரோடு, கோபி, அப்படியே திருப்பூர் சரௌண்டிங் ஊரில் வளர்றது. இப்படி தான் வாழ்க்கை ஓடி இருந்துச்சு. திடீர்னு பரட்டி போச்சுது அந்த வாழ்க்கை பொல்யூஷன் போர்டுனால திருப்பூரில். அப்போ ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட்டிங் அரண்மனை 1 காரைக்குடி. என்னுடைய டிரைவர் அவன் தான் இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட்டான பையன் திருச்சியிலேருந்து. அவன் பேர் மிஸ்டர் பிரகாஷ், நல்ல பையன்தான். ஒரு கால சூழ்நிலை அவனை மாற்றிருச்சு. கஷ்டப்படாமல் முன்னேறலாம்னு நினச்சேன். பட் விளைவு அது. அப்போ இங்கேருந்து 50,000 ரூபா செலவு பண்ணி அரண்மனை 1க்கு நடிக்க போகிறேன். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, ஒரு 500லேருந்து 1000 பேர் க்ரௌடு. அப்போ அந்த க்ரௌடில் போய் நிற்கணும்னா எனக்கு சம்பளம் ஏஜென்ட் கமிஷன் எல்லாம் போக 200 ருபீஸ் தான் சம்பளம். இப்போ நினச்சேன், என்ன ஏறினா flight, இறங்குனா car, இப்படி உலகத்தையே ஆட்டி படைச்சிருந்த பேங்க் மேனேஜர்லாம் மதிக்கவே மாட்டேன். ஏன்னா பிஸ்னஸ் மேனுக்கு மட்டும்தான் நான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். இன்றைக்கி bank manager is the god. அது தெரியல. Okay, anyway bank people is the god. அவங்கள அனுசரித்து போகணும். நிறைய விஷயங்களை அனுசரித்து போக முடியல. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும்போது அப்போ 5 வயசில் அண்ணன் தம்பி, 10 வயசில் பங்காளிம்பாங்க.
15 வயசுல.
ஸோ அந்த மாதிரி அதுதான் அந்த 200 ருபீஸ் போகும்போது. அதுக்கப்புறமும் 10, 15, 20 படம் நடித்தேன். 200 ருபீஸில் 40 நாள் 50 நாள் ஜஸ்ட்டு 200 தான். ஆனால் செலவு அன்றைக்கி மட்டும் எனக்கு 5000 10,000 அப் டு 50,000 ஆகும். ஆனால் வாங்குகிற சம்பளம் 200, செய்கிற செலவு 50,000. இது ரொம்ப பெருமையாக செய்வேன். ஏன்னா 50,000 செலவு பண்ணுறதுக்கு ஒரு இதயம் வேணும், 200 சம்பளம் வாங்குறதுக்கும் ஒரு கனத்த இதயம் வேணும். ஸோ அதுதான் அயலியோட ஆடியோ லான்ச்சில் பேசியிருப்பேன். அது அப்பப்போ வைரல் ஆகி எனக்கு வந்து அந்த நினைவுகளை தூண்டுது. பாடுறா, இவ்வளோ வாழ்க்கை வாழ்ந்தோம், 200 ருபீஸை தாங்கும் இதயம் நிறைய அருமையாக போயிட்டு இருக்கு. அதை சொல்லணும்னு நினச்சேன். ஸோ நம்ம சொல்ல வேண்டியது இப்போ cinema சாப்பாடு.
சார், எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம பேரோட ஃபுல் ஃபார்ம் என்ன சார்? ஏன்னா Tsr தர்மலிங்கன்னு இப்போ இது வருது.
அது கேட்டுட்டாங்க 2000 பேர்.
ம்.
இப்போதைக்கு Tsr Dharmarajan.
full form எது தெரியலையே.
Tsr full ஃபார்ம்லாம் யூடியூப் பாரு, நிறைய என் சேனல் பேட்டி பாரு, ஒரு 100 பேட்டி கொடுத்தாச்சு. இப்போ அந்த சேனல் சொல்கிறேன், எம்ஜிஆர், என்டிஆர், Tsr, அவ்வளோதான்.
அதான் சார், மருதூர் கோபால ராமச்சந்திரன்.
ஒரு அது விட எம்ஜிஆர் தான் தெரியும்.
ஆ.
மருதூர் கோபாலன் எத்தனை பேருக்கு தெரியும்?
ராமச்சந்திரன். ஆ.
ஒரு 1% பீப்புள் கூட தெரியாது. எம்ஜிஆர் அவ்வளோதான்.
சக்சஸின் மந்திரம் என்டிஆர் சக்சஸின் மந்திரம். அந்த சக்சஸ் ஃபார்முலாவை நான் ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான். Tsr திருச்சிராப்பள்ளி ஸ்ரீனிவாசன் ராம்னிவாசன் வரும்.
திருச்சிராப்பள்ளி சீனிவாசன்.
திருச்சிராப்பள்ளி ஸ்ரீனிவாசன் ராம்னிவாசன். அது மாதிரி டி அதை சொன்னால் அதுக்கு ஒரு 15 நிமிஷம் போடணும். சரி, குட் கொஸ்டின். பட் யூடியூப்பில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் Main topic cinema வின் சாப்பாடு.
Okay sir.
இப்போ கூட பாருங்கள், பசியில் காலையில் cinema சாப்பாடு டிஃப்ரெண்ட். 1 கோடி ரூபா பட்ஜெட் உள்ள கம்பெனிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 வேளை பசிக்காக சோறு போடுவாங்க. 5 கோடி கம்பெனிக்கெல்லாம் பசிக்கும் கொஞ்சம் ருசிக்கும் சாப்பாடு போடுவாங்க. எனவே என்னுடைய நண்பர் கோ ஆர்டிஸ்ட்டு, வாங்க சார், மிஸ்டர் தனசேகரா?
Dhanasekar. Dhanasekar sir.
Dhanasekar நல்லா முகத்தை காட்டுங்க, திருப்பி காட்டுங்க, க்ளோஸ் வைப்பா அவருக்கு. ஸோ இவர் வந்து என்னோட நடிக்கிறதுல ரொம்ப இது நல்லா ஜென்டில்மேனாக இருந்தார். வீடு எங்கன்னு கேட்டால் தேனாம்பேட்டைன்னாரு.
ஆமாம் சார்.
அப்போ சென்னை பூர்வீகமான்னு கேட்டேன்.
ஆமாம் சார்.
எத்தனை தலைமுறை?
சார், நம்ம தாத்தா பாட்டிலாம் பிறந்தது எல்லாமே சென்னை தான் சார்.
3-4 தலைமுறைக்கு சென்னை. பரவாயில்ல, கேட்கவே சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம் சார்.
ஸோ சார், நீங்கள் உங்களோட நடித்தவங்க யார் இன்றைக்கி ஹை லெவலில் இருக்கா?
சார், நம்மளுடைய ஃப்ரெண்டு பையன் சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன் சார்.
ஆமாம் சார். நாங்கள்லாம் கலக்கப்போதியாரில் 2007 ஒன்றா தான் வந்தோம். ஆடிஷன் vijay டிவியில் வந்தோம்.
ஆ
ஆனால் உண்மையாக அவர் வந்து என்னென்னா 24 மணி நேரம் ஒரு ஸ்கிரிப்ட் அதுன்னு அதில் வந்து என்ன சொல்கிறது, அதுலேயே வந்து ஒரு மூழ்கி இருப்பா போல். நல்லா ஸ்கிரிப்ட் எழுதுவார்.
ம் அப்போ நீங்கள் மூடலையா?
டேட் <laughs> சார், நான் இப்படி கேள்வி கேட்டேன் எப்படி சார்?
இல்லை, அவர் மூழ்கிட்டாருன்னு பெருமையாக சொல்கிறீங்க, சந்தோஷம். அப்போ நீங்கள் சிவகார்த்திகேயனோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, 2 பேரும் ஒரே இதில் இருந்திருக்கீங்க.
புரியுது சார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் ஆஹா
நான் வந்து சிவா சாரோட நடிச்சிருக்கேன். என் கண்ணத்தை பிடிச்சி க்யூட் பா க்யூட் பாய் கூட சொல்ல மாட்டார்.
ஆஹா
All heroes respective for me.
Super sir.
அது vijay சாராக இருக்கட்டும், ajith சார் மட்டும் போக முடியல, வாய்ப்பு தள்ளிக்கிட்டே போகுது.
இல்லை, கூடிய சீக்கிரம் நீங்கள் பண்ணுறீங்க சார்.
எல்லா ஹீரோடையும் விக்ரம் சார்லேருந்து Suriya sir, Karthi sir, top 10 heroes Tamil, top 10 heroines எல்லாரோடையும் நடிச்சிட்டேன்.
ஓ, Super sir.
எல்லாரும் என் நடிப்பை பார்த்துருந்தா க்யூட் பாய் க்யூட் பாயெல்லாம் சொல்ல மாட்டாங்க, க்யூட்டாக நடிக்கிறீங்களே என்பாங்க.
ஆஹா சார்,
ஸோ அந்த மாதிரி
நான் சொல்ல போனால் நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன்.
சந்தோஷம்.
எங்களுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதை பார்த்தா நீங்கள் சொல்லுவீங்க பார்த்தீங்களா, சாம்பார் என்றால் ஒரு கரண்டி, காரக்குழம்பு என்றால் 2 கரண்டி போதுமே அப்படின்னீங்க.
ம் <laughs> ம் அந்த
அத்திரகுரி.
அது எப்படின்னு அந்த டைலாக் வேற லெவலாக இருக்கும் சார், செம்மையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எந்த கதாபாத்திரம் அயலி பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸராக இருப்பீங்க. எந்த கேரக்டர் பண்ணி அதே மாறிடுவீங்க சார், சூப்பராக இருக்கும்.
So that credit go to Ayali, go to Muthukumar.
Super sir.
இந்த ஆடைங்கிற படத்தில்
ஆ
இந்த சாம்பாரா காரக்குழம்பாங்கிறத சொல்லணும்.
ஆ ஆஹா
பெயின் கொடுத்தா கெயின் கிடைக்குங்கிறது
ஆஹா.
காடு கிரேஸ். அதை நான் நம்புகிறேன். எப்படின்னா, நான் வந்து நம்ம 1947 மூவி இருக்கு இல்லையா, 1947 Gautham Karthik movie.
ஆமாம் சார். ஆமாம்
பொன், அவர் பேர் பொன், டக்குன்னு வரல, இல்லை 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 இல்லை,
பொன்ராமா
சார், தங்க மனசு சார். அவர் பொண்ணான மனசுன்னு,
முருகதாஸோட அசிஸ்டண்ட்டு சொல்கிறேன், இருங்க.
பொண்ணான மனசு ஒரு டைரக்டர் சார்.
இருங்க இருங்க, டேரக்டர் பேர் சொல்கிறேன், டக்கு டக்குன்னு வராது.
ஆ ஆ
அப்போ அவர் வந்து டைரக்ட் பண்ணுற படம் 1947.
ம்
35 நாள் டேட்டு கொடுத்துட்டேன், ஒன்லி காமெடிக்காக.
ஆஹா. Super sir.
ஆனால் படம் சீரியஸாக மாறி போச்சு.
ஓ.
இருந்தாலும் டைரக்டர் என்ன விடலை, உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு தான்
ஆஹா. ம்
என்ன டான்ஸு கீன்ஸ் எல்லாம் போட்டு விட்டார்.
ம்
ஸோ அந்த படத்தில் ஒரு நாள் டேட்டு
ம்
கொடுக்கல. அப்புறம் அடித்தடி பண்ணி போராட்டம் பண்ணி டேட்டு வாங்கிட்டேன்.
ம் ம்.
ஒரு நைட்டு 10 12 மணிக்கு தான் விட்டார். 12 3 1 மணிக்கு தான் விட்டார்.
எப்பா. ஆ.
பொன்குமார்.
பொன்குமார்.
ம்
அந்த பேரை எடுக்கிறதுக்காக இவ்வளோ நேரம் பேசிட்டு வந்தீங்க.
ம்
அந்த பேரை எடுக்கிறதுக்காக இவ்வளோ நேரம் நைஸாக பேசிட்டு வந்தீங்க.
1 மணிக்கு விட்டாரு.
Super sir. ஆ
எங்கள் படவேடுங்கிறது ஜவ்வாது மலை ஹில் ஸ்டேஷன் மேலே.
ஆ. சூப்பர்.
இங்கே ஆடை ரத்னகுமார் எல்லா நாளும் கமிட் ஆயிடுச்சு. இந்த சாம்பாரை பாண்டிச்சேரி ரோடு போகணும், கிட்டத்தட்ட 100 200 250 மைல் போனோம்.
ஆஹா.
கார் அவங்க வச்சுட்டாங்க. என்னடா விடிய விடிய அங்கே வச்சு நடித்தோம், விடிஞ்சும் இங்கே வச்சு கூப்பிட்றாங்களே பேயன். முதல் நாள் நைட்டு, மறுநாள் நைட்டு 12 மணி, மூணாவது காலையில் விடிஞ்சா 3 ஹவர் 2 ஹவர் கூட தூக்கம் கிடையாது.
ம். ஓ.
அந்த மாதிரி cinema வில் சில நேரம் வரும், வெரி கிரிட்டிக்கலான பொசிஷன் வரும். ஹாஸ்பிட்டலில் எப்படி ஐசி யூனிட் கிரிக்கெட், மூளை வெடிச்சிடும், உடம்பு வெடிச்சிடும், பெயின் வரும். ஹாஸ்பிட்டல் போனால் கூட கூட்டு வந்து நடிக்க வச்சுருவாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு அந்த டேட் வாங்கி அதை இது பண்ணுறதுக்குள்ளே 10 லட்சம் 20 லட்சம் ப்ரொடியூசர் வந்து பெயின் 10 வட்டிக்கு வாங்குவார் ப்ரொடியூசர்,
லாஸ் ஆகும்.
ஆமாம்.
துணிஞ்சு படத்தை முடிக்கணுங்கிறதுக்காக. அது வெளி உலக மக்களுக்கு தெரியாது. நான் இடையிலேயே லிச்சி பழம், லிச்சி தானே பார்த்து பழம், லிச்சி பழம் இப்போதைக்கு கொஞ்சம் நேச்சுரல் ப்ரூவ் சுகர் வந்துடும் பயந்துக்கிட்டு
லிச்சி சார்
ஆ.
சாப்பிடணும்.
இது
எடுத்துங்க
என்ன பழம் சார் இது?
லிச்சி
லிச்சி பழம்.
ஓ, பழம்.
ஸ்ட்ராபெரி ஒரு பழம்.
ஆ.
சப்போட்டா பழம் மாதிரி இருக்கா சார் இது?
ஆமாம், அது உரிச்சிங்கன்னா அது உள்ள
சாப்பிடுங்க, அப்படியே பேசிட்டு வாங்க.
ஆஹா.
நுங்கு மாதிரி அது மாடல்.
லிச்சி பழத்தை எடுத்து பசி. இப்போ இந்த cinema உணவு இப்போ 6 மணி ஆச்சு. 6 மணிக்கு கொஞ்சம் நாஸ்தா கொடுப்பாங்க, அது பத்தாது வயிறுக்கு. ஏன்னா நம்மெல்லாம் 12 மணி நேரம் 15 மணி நேரம். அப்போ இதை உரித்து அப்படியே அழகாக பாருங்க, நொங்கு மாதிரி தான்.
நுங்கு மாதிரி இருக்குது. மினி நுங்கு.
கொஞ்சம் காஸ்ட்லி இருந்தாலும் பசியை போய்க்கிறோம். ஏன்னா போய் ஒரு 2 ஹவர்ஸ் படம், car கொடுக்கறதே அதிசயம். இதில் லிச்சி பழம் கொண்டு வா, விரால் மீன் கொண்டு வா அப்படின்னா அவ்வளோதான், அன்னைக்கே பேக்கப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சார் thank you sir, அடுத்த படத்தில் கூப்பிட்றோம், இப்போ எங்கள் கம்பெனி பட்ஜெட் தாங்காதுன்னு.
இது எங்கள் பொருள்.
ஸோ இப்போ சாப்பிட்டு வரேன். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை விடுங்க. பாய்.